இப்ப சீனா என்றால் அவங்களுக்கு தெரியுது ஒன்று, அப்படி ஒரு கட்டமைப்பை வைத்தால் தான் தப்பி பிழைக்க முடியும் என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. உதாரணமாக சீனா அப்படி இருக்கிறது. ரஷ்யாவின் புட்டின் வந்து 1999ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரையிலும் அப்படியே இருக்கின்றார். அதற்குரிய சிஸ்டத்தை வகுத்திருக்கின்றார். இப்ப ஜெர்மன் அரசை பாருங்கள், கவிழ்ந்து விட்டது. பிரித்தானியா அரசு எப்படி போனது என்று இப்ப திருப்பி மீண்டும் தேர்தலை நடத்த வேண்டும் என்று நிற்கிறார்கள். இப்ப ஆஸ்திரியா வேலைக்கே தேர்தலுக்கு போக வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. அமெரிக்காவில் இடம்பெற்ற சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். இப்ப ட்ரம்ப் 20ஆம் தேதி பதவியேற்ற பிற்பாடு தான் அடுத்த பிரச்சனை ஆரம்பமாகும். இப்ப தென்கொரியாவில் அரசு தலைவருக்கு ஏற்பட்ட நிலைமையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுக்கு பிரதி அரசு தலைவரை நியமித்து அது அவருக்கும் மேல் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்தது தெரிந்திருக்கு. அப்ப எந்த தற்போதைய உலக ஒழுங்கில வந்து ஒரு இப்ப சீனா ரஷ்யா போன்ற ஒரு இறுக்கமான கட்டமைப்பை கொண்டிருந்தால் தான் இருக்கலாம். இப்ப மேற்குலகத்தின ஜனநாயகம் வேறு, அவங்கள்ட்ட நிதி வளம் இருக்கின்றது, அவர்கள் பேசுகிற ஜனநாயகம் வேறு, அது அவர்களுக்கு மட்டுமான ஜனநாயகம். அனைத்துலகத்தில் அவர்கள் ஜனநாயகம். இப்ப காசாவை பார்த்தீங்கன்னா காசாவில நடைபெறுகிறதை பார்க்கும் போது ஐக்கிய நாடுகள் சபையின் செயற்பாடுகள் என்ன, மேற்குலகத்தின் ஜனநாயகம் என்ன என்பது வடிவாக தெரிந்துவிடும். மேற்குலகத்தின் ஜனநாயகம் அவன் நாட்டுக்குள்ளதான் அந்த ஜனநாயகம், மற்றவர்களுக்கு அது இல்லை என்ற ஒரு நிலைமை. அப்ப அப்படி இல்லை என்ற ஒரு நிலைமை என்று சொன்னால் மற்ற நாடுகள் உறுதித்தன்மை என்பது ஒரு கேள்விக்குறியானது. அவர்கள் இப்ப சிரியாவில் இடம்பெற்றதை பார்க்கலாம், லிபியாவோ இப்ப சதாம் ஹுசைனுக்கு இடம்பெற்றதோ, இன்னும் பல ஆப்பிரிக்க நாடுகள் பெருமளவான நாடுகளை கூறலாம். இப்போ பங்களாதேஷில் இடம்பெற்றதை பார்க்கலாம், சீன அரசுக்கு பாகிஸ்தானில் இம்ரான் கானுக்கு, இவன் மோடி கூட தற்போது ஒரு தொங்கு நிலையில் தான் இருக்கின்றார். இப்ப இது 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 இதையெல்லாம் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு பாடம். நீங்க கூட கூறியது போலதான் ஒரு சீனாவை போன்ற ஒரு பலமான உட்கட்டமைப்பை வெளியில் அதை தெரியாத மாதிரி விட்டால், இப்ப அனுரகுமார திசாநாயக்கா அரசு NPP கட்சியை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை தான் கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் கம்யூனிஸ்ட் கொள்கையில் இல்லை. ஆனால் கம்யூனிஸ்ட் கொள்கை இல்லை. இதை மேற்குலகில் கொழும்பு ஊடகங்கள் என்னென்று கூறுகிறது என்று சொன்னால், அவங்களோட நடவடிக்கைகள் வந்து ஒரு மேற்குலகம் சார்ந்த அல்லது கம்யூனிஸ்டா இல்லாமல் ஒரு முதலாளித்துவம் மாதிரித்தான் இருக்கின்றது. ஆனால் அந்த ஒழுக்கம் கட்டுப்பாட்டை கம்யூனிஸ்ட் மாதிரி பேணுவதற்கு முற்படுகிறார். அப்ப ஒழுக்கம் கட்டுப்பாட்டை கம்யூனிஸ்ட் மாதிரி பேணுவதற்கு முற்படுகிறார்கள் என்னும் போது இந்த அரசை தக்க வைப்பதும் அதற்கு நடக்கும்.